ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. பதினைந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சோபக்கிருது வருடம் மாசி மாதம் மூன்றாம் தேதி வியாழக்கிழமையாகிய இன்றைய திதி ஷஷ்டி. மாலை நான்கு மணி முப்பத்தி ஆறு நிமிடங்களுக்கு பின்பு சப்தமி. நட்சத்திரம் அசுபதி. மாலை மூன்று மணி முப்பது நிமிடங்களுக்கு பின்பு பரணி. நல்ல நேரம் காலை பத்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து பதினோரு மணி வரை. ராகு காலம் மதியம் ஒரு மணி முப்பது நிமிடத்திலிருந்து மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் பூரம் உத்திரம். சஷ்டி திதியாகிய இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் ஆறு, விதி எண் ஏழு. பஞ்சபூத சாஸ்திரப்படி சம நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு வளர்ச்சிகள் பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது சிந்தனையில் வந்து முதிர்ச்சி வந்து தென்படும். சீரான வளர்ச்சிக்கான பாதைகள் உருவாகும். தொழில் ரீதியான வகையில், அதாவது தரகு சம்பந்தப்பட்ட தொழில் தொழில் உள்ளவர்களுக்கு வரவு என்ற அம்சம் அதிகமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அவசரக்காரனுக்கு புத்தி மட்டு என்பதை அறிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷம் ராசியை சேர்ந்தவங்க பால சுப்பிரமணிய தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு பொலிவு மிகுதியாக கூடிய நல்ல நாள். ராசி அதிபதி சுக்கிர பகவானும் சந்திர பகவானும் சாதகமாக இருக்கிறதுனால புத்துணர்வு பெருகும், பொலிவு மிகுதியாகும். உங்களுடைய அடிமனசில் வந்து இனம் புரியாத மன சந்தோஷத்தோடு மன தைரியம் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அவசர முடிவுகளால் அனுகூலம் இல்லை என்பதை அறிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபம் ராசியை சேர்ந்தவங்க வெற்றி விநாயகரை வழிபாடு செய்வது நல்லது.
மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு அதி உன்னத பொறுப்புகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது ரொம்ப நாளாக ரொம்ப வருஷமாக ஒரே கம்பெனியில் உத்தியோகம் பார்த்து அந்த உத்தியோகத்தில் உயர்வோ அல்லது பணி உயர்வோ அல்லது பாராட்டோ கிடைக்காம பரிதவிச்ச உங்களுக்கு பணி உயர்வு கிடைக்கக்கூடிய, அடுத்தவங்க பார்த்து உங்களுக்கு வணக்கம் போடக்கூடிய நல்ல சூழல் உருவாகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அனைவராலும் வெறுக்கப்படுபவர் அதிக காலம் நிலைத்ததில்லை என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுனம் ராசியை சேர்ந்தவங்க மகாலிங்கேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு கஷ்டகாலங்கள் விலகக்கூடிய நல்ல நாள். கஷ்டகாலம் விலகுது அப்படிங்கிறத விட அதிர்ஷ்ட காலங்கள் ஆர்ப்பரிக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் ஆரம்பமாகுது. எந்த ஒரு விஷயத்திலும் சொந்த ஒரு விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய, எவ்வளவு பாதகம் இருந்தாலும் சாதகமான சந்தோஷமான சூழல்கள் ஏற்படக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வெட்கமே இல்லாத வாழ்க்கை துக்கம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகம் ராசியை சேர்ந்தவங்க ஸ்வர்ணாம்பிகை தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு மேன்மைகள் பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது நேர்மையோடு உழைச்ச உங்களுக்கு மேன்மைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாளில் அதிகரிக்கும். பொதுவாகவே நெருப்பு சார்ந்த தொழில்துறையில் உள்ளவர்களுக்கு பொறுப்புகளும் பெரிய பெரிய ஒப்பந்தங்களும் எதிர்பாராத வரவுகளும் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அழுதவருக்கு வெட்கமில்லை, துணிந்தவருக்கு துக்கமில்லை என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்மம் ராசியை சேர்ந்தவங்க கற்பகலிங்கேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு பய உணர்வு விலகக்கூடிய நல்ல நாள். அதாவது நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத நேரத்தில் தைரியம் இருக்கும். ஆனால் தேவையான நேரத்தில் வந்து மனோபயம், ஒரு குழப்பம் இந்த மாதிரி இருந்துகிட்டு இருக்கும். அந்த மாதிரி தேவையில்லாத குழப்பங்கள் விலகக்கூடிய, வழக்கமான வாழ்க்கையில் இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கு நல்லதொரு விளக்கம் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அடங்காத ஆணுக்கு வணங்காத பெண் அமையும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சேர்ந்தவங்க சர்வ தேவதை தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. துலாம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு பூமி யோகம் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். பூமிகாரகன் செவ்வாய் பகவான் சாதகமாக இருக்கிறதுனால பூர்வீக சொத்துக்கள் இருக்கக்கூடிய வில்லங்கங்கள் விலகும். சகோதர வகையில் ஒற்றுமை அதிகரிக்கும். புதிய வீடு அல்லது நிலம் அல்லது விவசாய பூமி வாங்கக்கூடிய ஆசைகள் பலிதமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அரசனுக்கு அழகு அடிமைகளின் கூட்டம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க கபாலீஸ்வரி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது.
விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு பாசம் மிகுதியாகக்கூடிய நல்ல நாள். அதாவது நேசங்களும் பாசங்களும் மிகுதியாகக்கூடிய நாளாக, உங்களுடைய நேர்த்தியான உழைப்புக்கு கீர்த்தி என்ற புகழ் கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அனுபவம் இல்லாத அறிவு அறக்காசுக்கு உதவாது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிகம் ராசியை சேர்ந்தவங்க புவனலிங்கேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு வீரியம் பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது தைரியம் பெருகக்கூடிய, வீரியம் பெருகக்கூடிய, தைரியமான செயல்பாடுகளால் தனவரவு கிடைக்கக்கூடிய, வீரியமான செயல்பாடுகளால் வெற்றிகள் மிகுதியாகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அறிவுரை ஒன்றுதான் அனைவராலும் இலவசமாக கொடுக்க முடியும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க கட்டு விநாயக பெருமானை வழிபாடு செய்வது நல்லது. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு வாய்ப்புகள் பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது வல்லமை பெருகக்கூடிய, வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய, மாணவர்களுக்கு படிப்பின் மீது பிடிப்பு மிகுதியாகக்கூடிய, மாணவிகளுக்கு பண்பாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வந்து மிகுந்த பாசம் அல்லது மரியாதை அல்லது மதிப்பு மிகுதியாகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அடங்க தெரியாதவனுக்கு அரசியல் தெரியாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகரம் ராசியை சேர்ந்தவங்க ரத்தினகிரி முருகப் பெருமானை வழிபாடு செய்வது நல்லது. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு நல்ல உள்ளங்களை சந்திக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது கள்ளம் கபடமற்ற நல்ல உள்ளங்களை சந்திக்க முடியும். உறவு வகையில் ஒற்றுமை மிகுதியாகும். பங்காளி வகையில் இருக்கக்கூடிய பகை விலகி தொழில் ரீதியான வகையில் தொகை சேரும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அமைதி என்பது கசப்பானது, ஆனால் அதனுடைய பலன் இனிப்பானது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பம் ராசியை சேர்ந்தவங்க செல்வ விநாயக பெருமானை வழிபாடு செய்வது நல்லது. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு பிரார்த்தனைகள் நிறைவேறக்கூடிய நல்ல நாள். அதாவது கடந்த காலங்களில் உங்களுடைய நியாயமான பிரார்த்தனைகள், எத்தனை கோயிலுக்கு போனோம், எவ்வளவு வேண்டுதல் வச்சோம், எவ்வளவு பிரார்த்தனை பண்ணணும், எவ்வளவு விரதம் இருந்தோம், எதுவுமே நடக்கலை அப்படின்னு அங்கலாப்பட்ட உங்களுக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்கக்கூடிய அனுகூலம் இன்றைய நாளில் ஆரம்பமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அழகும் அறிவும் பணிவும் துணிவும் இணைவது அரிது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீனம் ராசியை சேர்ந்தவங்க திருமுருக பெருமானை வழிபாடு செய்வது நல்லது. நெஞ்சுக்கினிய நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சியில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பன்னிரெண்டு ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தன போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தியும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவை நம்பி வாசலை மாத்தியும் வளம் காணாதவங்க, ஹோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr K. Ram.